இவர் எப்பவுமே என்ன பண்ணுவார்னாக்கா, எங்கள் கம்போசிங் குரூப் முன்னால் போயிடும், அவர் லேட்டாக தான் வருவார், பல வேலைகள் இருக்கும் அவருக்கு. அவர் அன்னைக்கு என்ன ஆகி போச்சு, நான் ஒரு 7 to 1 ஒரு ரெக்கார்டிங், 2 to 9 ஒரு ரெக்கார்டிங், 9 to 9 ஒரு மிக்சிங் முடிச்சு 3 மணிக்கு போய் படுத்திருக்கேன். 3 மணிக்கு போய் படுத்த உடனே அன்னைக்கு பார்க்க அடுத்த நாள் காலையில் சீக்கிரம் வந்துட்டார் கவிஞர். கவிஞர் எங்கடா அதை வர, இந்த பயிரை ராஸ்கல் மாதிரி என்ன போட்டு உயிரை வாங்குறான், இன்னும் வரலை, நான் எனக்கு பல வேலை எடுக்க கூப்பிடுவா கூப்பிட போட்டு என்னை வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. என்னுடைய செக்ரட்டரி ஃபோன் எடுத்து என்ன சொல்லிவிட்டான், ஐயா தூங்கிட்டு இருக்காரு. என்னடா தூங்கு மூஞ்சி பயிரை கூப்பிட்டு வந்து என் உயிரை வாங்குறீங்கன்னு மறுபடியும் கட் பண்ணார். இன்னொரு நாள் கூப்பிட்டு போன பாருங்க, மறுபடியும் தூக்கிட்டு இருக்காரு தூக்கிட்டாரு, 3 தடவை சொல்லிட்டாங்க. இவர் என்ன பண்ணாரு, ராமண்ணா கிட்ட சீக்வன்ஸை கேட்டார், அந்த பாட்டுக்கு என்ன நிலை. அப்போ விஸ்வநாதன் கிட்ட இந்த பாட்டை கொடுங்க வந்த உடனே, அவன் வந்து இதுக்கு மெட்டு போடுறதுக்குள்ள நான் அனுபவி வந்து எழுதி தரேன் அப்படின்ட்டு அவர் விட்டுட்டு போயிட்டார். மூணாவது தடவை போனப்போ கவிஞர் காத்துட்டு இருக்காங்கன்னு சொன்ன உடனே நான் உளுந்து அடித்து ஓடி பாதி குளிச்சு பாதி குளிக்காம சட்டையெல்லாம் எடுத்து போட்டு ஓடினேன். ஓடினா அங்கே போன உடனே ராமண்ணா டைரக்டர் இருக்கார், இந்த பல்லவி எழுதியிருக்காரு என் படத்துக்கு பொருத்தமாக இருக்குது என்னுடைய சுச்சுவேஷனுக்கு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதுக்கு மெட்டு போட்டுருங்க தம்பி, இது வந்து எம்ஜிஆர் பாடுற மாதிரி தான் அந்த மாதிரி சுச்சுவேஷன், பல்லவி நல்லா இருக்குது, நீங்கள் பல்லவிக்கு டியூன் போட்டுருங்க அப்படின்னு பல்லவியை என் கையில் கொடுத்தார். எனக்கு வந்தது பாருங்க ஒரு கோபம், என்னதுங்களா பல்லவி, அவனுக்கென்ன தூங்கி விட்டான் அகப்பட்டவன் நான் அல்லவோ. இதான் பல்லவி. எனக்கு கோவம் ஒரு பக்கம், என்னடா இவ்வளோ லேட்டாக தூங்கிட்டு இருக்க, அதுக்கு எப்படியா பல்லவி எழுதுறது, பொருத்தமாக இருக்கும்டா.